ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நம்ம தவறி விழும் பொழுது அந்த சுத்திகரிப்புக்குள்ள வர சொல்றார். குற்ற மனப்பான்மையோடு இல்ல, அழுது புலம்பி இல்ல, என்ன மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா இல்ல, நான் தேவனால் பிறந்திருக்கிறேன், பாவம் செய்கின்ற இயல்பு என்னிடத்தில் கிடையாது, அவருடைய வித்தை நான் பெற்றிருக்கிறேன், இதுல எனக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு கிருபை உதவி செய்ய என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, காத்து கொண்டிருக்கிறது என்ற நிச்சயத்தோடு அந்த ரத்தத்துக்குள்ள நம்ம என்ன செய்யணுமா, போகணும். அந்த சுத்திகரிப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு மொழிபெயர்ப்புல என்ன அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு குற்றாலம் ஃபால்ஸ்ல எல்லாம் பார்த்தா தண்ணி விழும், அதுக்கு கீழே நின்னா தண்ணி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், விழுந்துட்டே இருக்கும். நம்ம தள்ளி வந்தோம்னாதான் நனைய மாட்டோம். நம்ம எவ்வளவு நேரம் அந்த தண்ணிக்குள்ள இருக்கிறோமோ அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், விழுந்துகிட்டே இருக்கும். அந்த அர்த்தத்துலதான் இந்த சுத்திகரிப்புங்கிறத போடப்பட்டிருக்கு. அவருடைய ரத்தம் ஒரு அருவியை போல நம்மள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா, சுத்திகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு மனம் திரும்புகின்ற இருதயத்தை அவர் கேட்கிறார். நான் பாவம் செஞ்சதுக்கு சாக்கு போக்கு சொல்றது இல்ல, என் சூழ்நிலை அப்படியாச்சு, அவங்க இதை தூண்டி விட்டாங்க, இவங்களால நான் இந்த செயலை செஞ்சேன் இல்ல, நான் செஞ்சது தவறுதான், தப்புதான், அவருடைய ரத்தம் என்னை கழுவிக்கிட்டு இருக்கு, எனக்கு சிலுவையில் அவர் மன்னிப்பு கொடுத்திருக்கிறாரு, இந்த இடத்துல நான் நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, இந்த விளைவுகள்ல நான் நிக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு அவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய கிருபையை பிடித்து கொண்டு நீங்க வெளியில வருகிறதற்கு ஏற்ற சமயத்துல சகாயம் செய்யும் உரிமைய, அந்த கிருபைய பெறுகிறதுக்கு நீங்க தைரியமா என்கிட்ட வாங்கன்னு சொல்ற. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.